ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா மரவள்ளி கிழங்கு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
மரவள்ளி கிழங்கு நல்லா சீவி வச்சுக்கிறேங்க சீவலில். அதுக்கு என்னென்ன போடணும்னு காட்டுறேன். வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லி, இஞ்சி, புதினா, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், உப்பு. இதை எல்லாத்தையும் நம்ம எப்படி போட்டு செய்யலான்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள், எண்ணெய் ஒரு ஒன்று ஊற்றிக்கலாம், மல்லாட்டை எண்ணெய். அது பச்சை மிளகா வந்து பச்சையாக போட்டு அரைச்சோம்னா ஒரு மாதிரி பச்சை மிளகா வாசனை வரும். அதனால் லைட்டாக வதக்கி போட்டு அரைக்கலாம். பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுத்தையுமே போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். அதிலே பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடலாம். லைட்டாக வதக்கி அரைச்சோம்னா தான் அந்த வாசனை வராது, இல்லைன்னா பச்சை வாசனை வரும். அதனால தான் லைட்டாக வதக்கி அரைச்சி அந்த மாவையும் அந்த மரவள்ளி கிழங்கு சீவி வச்சுக்கிறோம்ல, அதையும் அரைக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா மழ மழன்னு அரைக்கணும். அதுக்குள்ளே நம்ம மாவில் வந்து கலக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கி வச்சுக்கலாம். பச்சையாக போட்டோம்னா பச்சை வெங்காயம் வாசனை இருக்கும், ஒரு மாதிரி மறுக்கு மறுக்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்து லைட்டாக வதக்கி போட்டோம்னா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கி அந்த மாவில் போட்டுக்கலாம். அந்த வதக்க நல்லா அதை எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ மரவள்ளிக்கிழங்கு அரைச்சி வச்சுக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ வதக்கின வெங்காயத்தை அள்ளி அதில் போட்டுக்கலாம். மாவு, அரிசி மாவு ஒரு கிண்ணம் அரைச்சி வச்சுக்கிறேன், அதில் கலந்துக்கலாம். உப்பு திட்டமாக தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலக்கலாம்.
நல்லா கட்டியாக அரைக்கணும். தண்ணியாக அரைச்சோம்னா தோசை உடஞ்சி உடஞ்சி போகும், வராது. அது வந்து கட்டியாக அரைச்சி அப்படியே கட்டியாக அடை அடை எப்படி செய்கிறோம் அந்த மாரி ஊற்றணும். அடை மாரி ஊற்றணும். ஆனால் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைஸாக பஞ்சு மாரி நல்லா பன்னு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொசு பொசுன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஊற்றிக்கலாம். பாருங்கள் இப்போ எப்படி வெந்து வருதுன்னு. உடையாமல் எடுக்கணும். ரவுண்டு மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சவுக்க வந்துருச்சு பாருங்கள். வளையுது பாருங்கள், அப்படியே வள வளன்னு. அது மரவள்ளி கிழங்குல அப்படி தான் இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து பூண்டு சட்னி அரைச்சா சூப்பராக இருக்கும். பூண்டு தோல் சட்னி, தக்காளி சட்னி, பூண்டு சட்னி அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் பூண்டு உரிக்கிறதுக்கு லேட்டாகிடும், எனக்கு உரிக்க முடியல. அதனால் நான் வந்து தேங்காய் சட்னி தான் அரைக்கிறேன். பிரியா, கணேஷ, விஸ்வா வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
வாவ், செமையாக இருக்குங்க.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
தொட்டுக்கே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் இதுக்கு வந்து பூண்டு சட்னி நல்லாயிருக்கும். பூண்டு உரிக்கலை, அதனால் நான் வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிக்கிறேன். தேங்காய் சட்னியோட பூண்டு சட்னி வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மரவள்ளிக்கிழங்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் தோ சட்னியே இல்லாதவே நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.